அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நேற்று இரவு கிருஷ்ண ஜெயந்தி எங்கள் ஊரில் உள்ள கிருஷ்ணர் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா உட்டிக்கம்பம் நிறுத்தி வழிபாடு செய்யப்பட்டு சிறப்பான பூஜைகள் நடைபெற்றது. இன்று மாலை 4 மணி அளவில் சப்பர ஊர்வலம் நடைபெறும். நாளை மாலை 5 மணி அளவில் இந்த உட்டிக்கம்பம் மீண்டும் கீழே இறக்கப்படும். இந்த 2 நாட்கள் விழாவில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு கிருஷ்ண பெருமாளின் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறார். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.